அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு திருத்தலம் பகுதியில் இந்த வாரம் நாம் பார்க்க போகும் திருத்தலம் எங்கள் பகுதியில் உள்ள ஸ்ரீ பாலமுரி கணபதி திருத்தலம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவிலில் ரெண்டு பழமையான விஷயங்கள் இருக்குது. அதை இந்த வீடியோ முடிவில் கடைசியாக சொல்கிறேன். இவர் தாங்க எங்கள் பகுதியில் உள்ள சக்தி வாய்ந்த பாலமுரி கணபதி. இவர்கிட்ட மனமுருகி வேண்டினா கேட்டின வரங்களை உடனே கொடுப்பார். இந்த கோவிலில் சங்கடகர சதுர்த்தி அன்று சிறப்பான பூஜைகள் நடைபெறும். விசேஷ நாட்களிலும் தினசரி காலை மாலை இரு வேளைகளிலும் சிறப்பான பூஜைகள் நடைபெறும். சத்தியநாராயண பூஜையும் இங்கு சிறப்பாக செய்யப்படுகிறது. இந்த கோவிலை பற்றி அர்ச்சகரிடம் கேட்டதற்கு இந்த கோவிலுக்கு விநாயகர் மட்டும் புதியவர் என்றும் மற்ற தெய்வங்கள் அனைத்தும் தொன்மையானவை என்றும் கூறினார். மூலவர் விநாயகரை பிரதிஷ்டை செய்து கிட்டத்தட்ட 15 வருடங்கள் ஆகிறது என்றும் மற்றவர்கள் அனைவரும் பல வருடங்களுக்கு முன்பிலிருந்தே இருக்கிறார்கள் என்று கூறினார். நாக தேவதைகள். இந்த பகுதி மக்கள் நாக பஞ்சமி தினத்தன்று இவர்களுக்கு சிறப்பான முறையில் பூஜை செய்து வழிபடுகின்றார்கள். கோவிலின் தலவிருட்சம் அரச மரம். இந்த மரத்தின் அடிப்பகுதியை பார்க்கும்போதே தெரிகிறது இது எவ்வளவு பெரிய மரமாக இருந்திருக்கும் என்று. பக்கவாட்டு கிளைகள் போக்குவரத்திற்கு தொந்தரவாக இருப்பதனால் வெட்டியுள்ளனர். கிளையை பாருங்க, கோவிலோட மேற்கூரையை தொலைச்சிட்டு போகிற மாதிரி இருக்கு. கோவிலின் நவகிரக சிலைகள் மிகவும் தொன்மையானது. சிலைகள் தொன்மையானதாக இருந்தாலும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் கலை நயத்துடனும் உள்ளது. கிரக பெயர்ச்சிகளின் போது சிறப்பான பூஜைகளும் தோஷ நிவர்த்தி பூஜைகளும் இங்கு சிறப்பாக செய்கிறார்கள். இந்த வீடியோவின் ஆரம்பத்தில் கூறியிருந்தேன் அல்லவா, இக்கோவிலில் இரண்டு பழமையான விஷயங்கள் உள்ளது என்று. அதில் ஒன்று இந்த நவகிரக சிலைகள், மற்றொன்று அரச மரம். இவை இரண்டும் கிட்டத்தட்ட 300 வருடங்களுக்கு மேல் பழமையானவை என்று கோவில் அர்ச்சகர் கூறினார். சக்தி வாய்ந்த ஸ்ரீ பாலமுரி கணபதியின் அருளை நீங்களும் பெற்றிடுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு இன்றைய சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள் கரண் சரண் ப்ரோ சேனலை.